துலாம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. ஜூன் மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். துலாம் ராசி நண்பர்களை பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஜூன் மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசிக்கு 5ஆம் இடத்துல கும்பராசியில், அதாவது பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கிறாரு. ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவானோட சேர்ந்து அன்றைய கோச்சார சந்திரன் 1ஆம் தேதி பயணிக்கின்றாரு. ராசிக்கு 7ஆம் இடத்துல களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கின்றாரு. அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனே ரிஷப ராசியில் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கின்றாரு. கூடவே குரு பகவானும் சூரியனும் பாக்கியாதிபதி புதனும் சேர்ந்து இருக்கின்றாங்க. ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவான். இது ஜூன் மாத கிரக அமைப்புகள். இந்த ஜூன் மாதத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு அதீதமான சிறப்பான ஒரு பலன் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு 2ஆம் இடத்து அதிபதி தனகாரகன் 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று வலுவாக இருக்கின்றார். அந்த தனஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையால் பார்க்கறதுனால தனஸ்தானம் அப்படிங்கிறது மிக வலுவான நிலையில் இருக்குது. இதுவே இந்த ஜூன் மாதம் துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸான விஷயம், ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸான விஷயம். பொதுவாகவே தனஸ்தானத்துக்கு குரு பார்வை இருந்தாலே அன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் நிறைய முன்னேற்றங்களை தரும் அப்படிங்கிறது தான். தன வரவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பம் எப்பவுமே சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும் அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அப்போ இந்த தனஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய 7ஆம் பார்வை கிடைக்கிறதுனால துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, இந்த வருடம் முழுவதுமே மிக சிறப்பான பலன்களை அவர் தருவார். புரியுதுங்களா? தனஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று வலுவாக இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இவர் இந்த 7ஆம் இடத்துல 45 நாட்கள் பயணம் செய்வார். செவ்வாய் பகவான் 45 நாட்கள் பயணம் செய்கின்ற பொழுது அந்த ஸ்தானம் மிக மிக வலுப்பெற்று பொருளாதார நெருக்கடியிலிருந்து கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரவங்க இந்த காலகட்டத்தில் விடுபடுவாங்க அப்படிங்கிறத எழுதப்பட்ட விதியாயிருச்சு.
அதாவது கடந்த மாதங்களில் வந்து ஒரு 2-3 மாதங்களில் வந்து நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டிருக்கலாம். அதாவது கை கட்டினது வாய் கட்டாமல், வாய் கட்டினது கை கட்டாமல், இந்த மாதிரி வந்த வருமானம் செலவுக்கு பத்தியும் பத்தாமலும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கும். அந்த வகையில் வந்து அந்த மாதத்தில் வந்து இருந்த ஒரு நெருக்கடி அப்படிங்கிறது வந்து இந்த ஜூன் மாதத்தில் இருக்காது. ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ராசி அதிபதி 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று மறைவாயிருக்கிறார். இப்போ 8ஆம் இடத்துல வந்து ராசி அதிபதி மறைஞ்சா என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு நேர்மறையான சிந்தனைகளை வந்து உருவாக்குவார். அதாவது உங்களுக்கே நீங்களே ஒரு தாழ்வாக நினச்சிக்கிறக்கூடிய ஒரு மனப்பான்மை வந்துடும். உங்களுடைய பேருக்கு வந்து களங்கம் அப்படிங்கிறது வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதாவது நம்ம புகழுக்கு வந்து ஒரு களங்கம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் எப்பவுமே பார்த்து கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது பேரை காப்பாற்றிக்கிறது, நம்ம சொல்வாக்கை காப்பாற்றிக்கிறது, நம்ம இருக்கிற இடத்துல வந்து நம்மளுடைய சூழ்நிலைக்கு தக்க மாதிரி மற்றவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நடந்துக்கிற ஒரு விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா, மற்றபடி வந்து 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து புகழ் அந்தஸ்தை தானாக கொடுத்துரும். இந்த 8ஆம் இடம் வந்து ஒரு மனிதனுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அதனால் வந்து திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து இந்த 8ஆம் இடத்துல இருக்கணும். ஏன்னா புதையல் ரகசியங்களை சொல்லுகின்ற இடம், மறைந்து கிடக்கின்ற நல்ல நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று மறைவு ஸ்தானாதிபதியாக இருக்கிறனால சில விஷயங்களில் மட்டும் நமக்கு ப்ளஸ்ஸாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அதில் மட்டும் நீங்கள் பார்த்து கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த சுக்கிரன் வந்து உங்களை சரியான பாதையில் கூட்டி செல்வார். புரியுதுங்களா? அதுக்கு அப்புறமா ராசிக்கு 6ல் வந்து ராகு பகவான் இருக்கின்ற பொழுது இந்த நோய் எதிரி கடன் ஸ்தானத்தில் பாப கிரகங்கள் இருந்தால் சிறப்பான பலன்களை தரும் அப்படிங்கிற விதத்தில் வந்து கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அது வந்து இந்த ஜூன் மாதத்தில் வந்து சிறப்பாக நடக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், நமக்கு மறைமுகமாக நம்ம கூடவே இருந்துட்டு நமக்கு மறைமுகமாக எதிரியாக செயல்படக்கூடியவங்க அப்படின்றவங்கெல்லாம் வந்து இந்த நேரத்தில் வந்து உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. மறைமுகமாக நமக்கே தெரியாமல் நமக்கு துரோகம் பண்ணக்கூடியவங்க, நம்மளுடைய நல்ல நல்ல விஷயங்களுக்கு எதிர்ப்பதமாக செயல்பட்டு நம்மளை வந்து நல்ல பாதையில் பயணிக்க விடாமல் இருந்தவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் விலகி இருப்பாங்க. அப்போ தேவையில்லாத நபர்கள் நம்மக்கிட்ட வந்து அண்டி இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் ஏற்படுத்துவார். அதே மாதிரி உடல் நிலையில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பார். கொஞ்சம் உடல் உழைப்பு விஷயங்களில் வந்து கண்டிப்பாக சில நேரங்களில் வந்து ஒரு மனச்சோர்வு அப்படிங்கிறது வந்து உடல் சோர்வு அப்படிங்கிறது வந்து ஏற்படும்.
அது வந்து 3க்கு உரிய குரு பகவான் வந்து 3க்கு 6ஆம் இடமான 8இல் மறைவதால் இந்த நிலை ஏற்படும். முயற்சி ஸ்தானம், அந்த முயற்சி ஸ்தானாதிபதி 3க்கு 6ஆம் இடத்துல மறைகின்ற பொழுது இந்த உடல் சோர்வு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக, மனச்சோர்வு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படும். அது இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து சகோதர சகோதரிகள் வழியில் சிறு சிறு மனஸ்தாபங்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த சமயத்தில் வந்து அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக வந்து போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து வந்து நம்ம சில பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடக்கூடிய அமைப்பில் இருப்போம். அப்போ ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். அப்போ விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது இந்த இடத்துல அவசியமாக வேணும். புரியுதுங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை குரு பகவான் தனது 9ஆம் பார்வையால் பார்க்கறதுனால இந்த சுகஸ்தானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வலுப்பெறும். சுகஸ்தானம் அப்படிங்கிறது வந்து வீடு, வண்டி, வாகனங்கள், உயர்நிலை கல்விகள், தாயாரின் உடல் சம்பந்தமான விஷயங்களை, ஆரோக்கியத்தை பற்றி குறிக்கின்ற இடம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து கல்வியில் வந்து அதிகமான நாட்டம் ஏற்படும். அந்த அதிகமான நாட்டத்தினால எப்பேற்பட்ட கடினமான பாடங்களையும் சுலபமாக படித்து தேர்வில் வந்து அதிகமான மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பில் நீங்கள் மாணவ மாணவிகள் கண்டிப்பாக இருப்பாங்க. அதேமாரி ரொம்ப நாளாக வந்து ஒரு வீடு பிரச்சனையில் இருக்குது, ஒரு வீடு கட்டணும், அதே மாதிரி ஒரு வீட்டுக்கான இடத்த வாங்கணும், அதாவது பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்குது, அந்த காரியத்தை நம்ம எப்படி சக்ஸஸ் பண்ணிக்கிறது, அதுக்கான காலகட்டம் எது அப்படின்னு கேட்டால் இந்த காலகட்டம். அதாவது இந்த வருஷம் முழுவதுமே குரு பகவானுடைய இந்த சுகஸ்தான பார்வை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த வருஷத்தில் வந்து அந்த வீடு, வண்டி, வாகன, மனை ஸ்தானங்களில் கண்டிப்பாக அந்த பார்வை இருக்கிறதுனால புது வண்டி வாகனங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதேமாரி வீட்டுக்கான அடித்தளமும் போடுவீங்க. அப்போ இந்த வருஷத்தில் எப்படினாலும் வீடு கட்டணும் அப்படிங்கிற முயற்சி வந்து உங்களுக்கு கைகூடும். அந்த விஷயத்தில் எப்படினாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. துலாம் ராசி நண்பர்கள் வந்து அதுக்கான அடித்தளத்தை வந்து கட்டாயம் போட்டுருங்க. அப்போது கட்டடம் அப்படிங்கிறது வந்து கட்டடம் கட்டுமான பணிகள் அப்படிங்கிறது வந்து சிறப்பாக துரிதமாக நடைபெறும். அந்த வேலையை முடிப்பதற்கான பணம் எப்படினாலும் கைக்கு வந்துடும். எப்படினாலும் உருண்டு பெண்ணு உங்கள் கைக்கு வந்துடும். காரணம் என்னென்னா 6ஆம் இடத்துல ராகு பகவான் கண்டிப்பாக எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கை கொடுத்துருவார். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் வந்து இந்த திருமண வயதில் இருக்கின்றவர்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திடீர்னு மேரேஜ் வந்து அரேஞ்சட் ஆயிரும். அதாவது ரொம்ப நாளாக வரன் பார்த்து அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. அது ரொம்ப நாளாக வந்து இழுபறியாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். சீக்கிரமாக வரன் அமையாமல் இருந்திருக்கும், பேச்சுவார்த்தைகளுக்கு உடன்படாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தை வந்து இந்த ஜூன் மாதத்தில் வந்து திடீர்னு பார்ப்பீங்க, திடீர்னு முடிஞ்சு போகும்.
பார்த்தீங்கன்னா வந்து வருஷ கணக்காக அலைஞ்சாங்க, மாத கணக்காக அலைஞ்சாங்க, இந்த ஒரே வாரம் 10 நாளில் கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி உங்களோட சூழ்நிலை இருக்கும். புரியுதுங்களா? குரு மறைஞ்சிட்டாரு, நமக்கு வந்து கல்யாணம் நடக்குமா நடக்காதா, மங்களகாரியம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்விக்கு இங்கே இடமில்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், தனவாக்கு குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ குடும்பம் உருவாகும் அப்படிங்கிறது தான், குடும்பம் உருவாகும். அதே மாதிரி அந்த குடும்ப அதிபதி வந்து களத்திரஸ்தானத்தில் வலுப்பெற்றிருக்கிறார். அப்போ களத்திரத்துக்கான ஏற்பாடை அவர் செய்து கொடுப்பார். களத்திர ஸ்தானாதிபதி வலுவாக இருக்கிறனால அந்த வந்து திருமண பாக்கியங்கள் கண்டிப்பாக கைகூடி வருகின்ற ஒரு அமைப்பில் இருக்கும். இந்த ஜூன் மாதத்தில் அது உங்களுக்கு சிறப்பாக நடந்தே தீரும். 8ஆம் இடம் சம்பந்தமான விஷயங்கள் அப்படிங்கிறது போது நமக்கு வந்து நம்மளுடைய பேருக்கும் புகழுக்கும் இடைஞ்சலாக சில பேர் செயல்பட்டாலும் கூட, அந்த தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள் நம்மளை வந்து தேடி வந்தாலும் கூட அதை தடுக்கின்ற வகையில் வந்து நம்ம மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டோம்னா அது சரியாக போகும். நாம தான் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கிறணும். யாருக்கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ஒரு 9 முறையாவது நீங்கள் யோசனை பண்ணி தான் செஞ்சாகணும். அதே மாதிரி இந்த 8ஆம் இடத்துல 8ஆம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் அவர் வந்து காலபுருஷனுக்கு தனஸ்தான அதிபதி. அவர் 8ல் இருக்கிறது வந்து மறைந்து கிடக்கின்ற ரகசியங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இந்த குரு பகவானும் சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கின்ற பொழுது, அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அசுரகுருவும் தேவகுருவும் சேர்ந்து லாபாதிபதியும் பாக்கியாதிபதியும் சேர்ந்து இந்த 8ஆம் இடத்துல இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அனைத்து விஷயங்களிலும், அதாவது இந்த பங்கு வர்த்தகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல லாபகரமான விஷயமாக இருக்கும். அந்த பங்கு வர்த்தகத்தில் அவங்க அதிகமான லாபத்தை ஈட்டக்கூடிய வகையில் அவங்க தொழில் ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி ஜூன் 14ஆம் தேதிக்கு மேலே வந்து பாக்கியாதிபதி புதன் பகவான் தன்னுடைய ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று வலுவாக இருக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் வந்து தந்தை வழி சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலமாகவும் தந்தையின் மூலமாகவும் நிறைய ஆதரவுகளை நீங்கள் பெறக்கூடிய வகையில் இருப்பீங்க. அவங்க மூலயமா நிறைய உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலமாக நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அந்த வகையில் வந்து பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று வலுவாக இருக்க போகிறார். தந்தைக்கு வந்து சில சில பிரச்சனைகளை கொடுப்பார். ஆனாலும் அந்த பிரச்சனையிலிருந்து அவரை மீள வச்சிருவார். அந்த விஷயத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து இந்த வெளிநாடுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப பயனுள்ள காலகட்டமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், கடந்த கால ஒரு வருஷ காலமாக வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், வெளிநாட்டு வருமானத்தை பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பாக்கியாதிபதி ஆட்சி பெற்று வலுவாக இருக்கின்ற காலகட்டத்தில் அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கண்டிப்பாக கைகூடும். இப்போ கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போயே தீருவீங்க. அந்த வெளிநாட்டு கரன்சியை நீங்கள் பார்த்தே அவங்க அந்த கரன்சி உங்கள் வீட்டுக்கு வரும்.
இந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்தை, தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்வை செய்வதால், 6ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பதால் அந்த பணத்தை கண்டிப்பாக அள்ளி கொடுப்பார். அதனால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தாராளமாக இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முயற்சி கண்டிப்பாக வெற்றியில் முடியும். அதன் மூலயமா நீங்கள் வெளிநாட்டு வாழ்க்கை வாழ்ந்தே தீர்வீங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து தன்னுடைய உறவுகளை பார்க்கறதுக்காக, தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்காகவும் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக மனைவி மக்கள் உறவுகளை பார்ப்பதற்காகவும் சில குடும்ப விஷயங்கள் காரணமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க தன்னுடைய சொந்த நாட்டுக்கு திரும்பி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதனால் வந்து இந்த வெளிநாட்டு கனவு அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடந்தே தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. புரியுதுங்களா? அப்போது இந்த சமயத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிறலாம். இப்போ வந்து இந்த 8ஆம் இடத்துல வந்து லாபாதிபதியும் இருக்கிறாரு, பாக்கியாதிபதியும் இருக்கின்றாரு. கூடவே 8ஆம் அதிபதி சுக்கிர பகவானும் ஆட்சி பெற்றிருக்கின்றாரு. குரு பகவானும் அந்த ஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது திடீர் அதிர்ஷ்டங்கள், பண வரவு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை நீங்கள் அந்த வாய்ப்பை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆக மொத்தம் ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்திற்கு புதன் வந்துடுவார். அவரோடு சேர்ந்து லாபாதிபதி சூரிய பகவானும் அந்த வீட்டிற்கு வந்துடுவார். இந்த அமைப்பு வருகின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் லாபம் அப்படிங்கிற இது மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ எடுத்த காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரவங்களுக்கு வரும். அப்போ அஷ்டம குருவின் நஷ்டங்களை தவிர்த்து ராஜயோகத்தை பெறக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடந்தே தீரும். இந்த அஷ்டம குருவின் நஷ்டங்களை தவிர்க்கிறதுக்கு, ராஜயோகத்தை பெறுறதுக்கு வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடுவதன் மூலமாக கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். நஷ்டமான விஷயங்களை நம்ம விடுபடக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அம்மன் தெய்வங்களை வழிபடுகின்ற பொழுது அந்த அம்மனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அசுரகுருவின் அதிதேவதையாக ஒரு சாந்தமான நிலையில் இருக்கிற அலங்கார ரூபத்தில் இருக்கின்ற அம்மனை வழிபடுவதன் மூலமாகவும், குரு பகவானுக்கு அதிதேவதையாக இருக்கின்ற அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலமாகவும் அனைத்து வகையிலும் அனைத்து விதங்களிலும் லாபம் அப்படிங்கிறத மட்டுமே நம்ம சந்திக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும்.
அதனால் வந்து இந்த தெய்வங்களை வழிபட்டு சிறப்பான பலன்களை அடைய வேண்டும். அந்த வழிபாடை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. வழிபாடுகளையெல்லாம் நம்ம செய்கின்ற பொழுது கண்டிப்பாக நமக்கு ஒரு சிறப்பான பலன் கிட்டும். அப்போ இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறத வந்து துலாம் ராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் தனஸ்தானத்தில் இருக்கிற பிரச்சனைகள், குடும்ப பொருளாதார நெருக்கடிகள் கண்டிப்பாக தீரும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுக்கு கிரக அமைப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு அது வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய நிலைமையில் இருக்குது. அதே மாதிரி போட்டி தேர்வுகளில் வந்து இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தேர்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து கல்வி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குழந்தை பேர் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக சிறப்பான பலன்களாம் கிடைக்க போகுது. அதனால் வந்து இந்த ஜூன் மாத ராசி பலன் அப்படிங்கிறது வந்து துலாம் ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப உச்சம்தான், ரொம்ப ரொம்ப உச்சமான விஷயம். கண்டிப்பாக எல்லா வளங்களையும் பெற்று வளமுடன் வாழ்வீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.